நம்ம தேவியோட பேரை கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அபி ரொம்பவே வந்து வெல வெலன்னு ஆக ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸும் ஆயிடுறாரு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வச்சு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம அபிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த கிஃப்ட்டை வச்சு கொடுத்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக புரிய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துட்டு நம்ம அபியோட சட்டையை பிடிச்சி நீங்கள் நினைக்கிற மாதிரி தேவி ஒன்றும் சாகலை, தேவி உயிரோட தான் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே என்ன சொல்கிற சத்யா, நீ சொல்கிறது உண்மையா? ஏன் தேவி இன்னமும் உயிரோட தான் இருக்காளா? எங்கே இருக்கா, எப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் தேவி வேற யாரும் கிடையாது, என்னோட அக்கா தான் தேவி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் இங்கே போராடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து போயினா தேவிக்கு வீடியோ கால் பண்ணி நம்ம அபி கிட்ட கொடுக்க போகிறாங்க. இத்தனை நாளாக வந்து போயினா தேவியோட ஃபோட்டோவை எங்கேயாச்சும் யாராச்சும் பார்த்தா தேவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து போயினா நினச்சிக்கிட்டு ரொம்பவே கதறுவார். இப்போ உண்மையிலேயே வந்து போயினா தேவி கூட வீடியோ கால் பேசுகிறாரு அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தொடியோல.